ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்க ரெண்டு பேரும் இப்போ சார்லி சார்லி கேம் விளையாட போறோம். ஏன்னா நாளைக்கு எனக்கு எக்ஸாம், அதுல நான் பாஸ் ஆக போறேனா இல்லையான்னு பேய்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறேன். அதுக்கு எனக்கு ஒரு சில திங்ஸ் எல்லாம் தேவைப்படுது. அது என்னன்னா,
ஒன்னு பாப்பா, ரெண்டு பைசா, ஒன்னு ரெண்டு மைகுட்டி, ஒன்னு கையாஸ்.
ஆமா அதேதான், வா நம்ம கேம் விளையாடலாம்.
அக்கா, நான் பேப்பர் எடுத்து வந்துட்டேன். எங்க அக்கா? அக்கா, உன்கிட்ட புது பென்சில் இருக்கா அக்கா?
என்கிட்ட இல்ல, உன்கிட்ட இருக்கா?
அக்கா, என்கிட்ட யூஸ் பண்ண பென்சில் தான் அக்கா இருக்கு.
அதுக்கு யூஸ் பண்ண பென்சில் எல்லாம் இருக்க கூடாது, புது பென்சில் தான் இருக்கணும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கடைக்கு போய் புது பென்சில் கேண்டில் எல்லாம் வாங்கலாம். ஏன்னா பழச யூஸ் பண்ணி இதுக்குள்ள பேய் பூந்துருச்சுன்னா. சீக்கிரம் வா போலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கேண்டில் ரெண்டு பென்சில் வாங்கிட்டோம். இப்போ நம்ம பேய கூப்பிடலாம்.
பென்சிலும் வாங்கியாச்சு. அக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குக்கா.
பயப்படாத, பயந்தா காலி. வா உள்ள.
ஃப்ரெண்ட்ஸ், நாங்க கேம்ஸ்க்கு தேவையான எல்லா பொருளும் ரெடி பண்ணிட்டோம். இந்த கேமை நாங்க பன்னெண்டு மணிக்கு தான் விளையாட போறோம். ஏன்னா பேய் பன்னெண்டு மணிக்கு தான் சுத்தம்.
இப்ப சார்லி மட்டும் நான் பாஸ் ஆக மாட்டேன்னு சொல்லிடுச்சுன்னா நான் படிக்க மாட்டேன். ஏன்னா படிக்கிறது வேஸ்ட் ஆச்சே.
பாஸ் ஆயிடுவேன்னு சொன்னா என்ன பண்ணுவ?
அப்பயும் நான் படிக்க மாட்டேன், ஏன்னா நான் தான் பாஸ் ஆயிடுவேனே. இப்ப நைட்டு பத்து மணி ஆச்சு. எனக்கு பயங்கரமா பசிக்குது. வீட்ல என்ன செஞ்சு வச்சிருக்காங்கன்னு பாப்போம். ஆ, சோறும் சாம்பாரும் வச்சிருக்காங்க. எங்க அப்பா அம்மா வெளிய போயிருக்காங்க, வரத்துக்கு ரொம்ப லேட் ஆயிடும். அதுக்குள்ள நான் சார்லி சார்லி விளையாட போறேன்.
அக்கா, சார்லி சார்லி கேம் தரையில தானே விளையாடணும். தீபம் மேல வச்சிருக்கோமே.
ஆமால, வா நம்ம உடனே போய் கீழே வச்சிடலாம். ஏன்னா மெழுகுவர்த்தி மேல டேபிள் மேல உழுகுச்சுன்னா அம்மா வந்து பார்த்து நம்மள கண்டுபிடிச்சு அடிப்பாங்க. வா வா போ. வா. இப்ப நம்ம இத நாலு பாக்ஸா டிவைட் பண்ணிக்கணும். வாங்க, எஸ் எழுதிக்கணும்,
வைக்கணும்.
நோ எழுதிக்கணும், நோ எழுதிக்கணும், எஸ் எழுதிக்கணும்.
டேய், என்னடா பண்ணி வச்சிருக்க?
அக்கா, இதுதான் அந்த சார்லி சார்லி.
ம், இப்ப வாங்க நம்ம பென்சில் வச்சுக்கலாம். இப்போ கேண்டில் வச்சுக்கலாம். இந்த ஐசக் புடி பாப்போம். இது எல்லாத்தையும் செட் பண்ணியாச்சு. நம்ம கரெக்டா பன்னெண்டு மணிக்கு இந்த கேமை ஸ்டார்ட் பண்ணலாம். ஐசக் தூங்கிடாத, நம்ம கேம் விளையாடனால. டேய், ஏன்டா பயந்து ஓடுற?
அக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இரு, நான் வரேன்.
என்னடா இது?
அக்கா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அதனால என் சிலுவைய பக்கத்துலயே வச்சுக்கிறேன்.
ம், சரி ஐசக், நீ பயப்படாத. நம்ம பன்னெண்டு மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ண போறோம்.
சரிக்கா.
சரி வா, இப்ப மணி பன்னெண்டாச்சு, நம்ம கேம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். Charlie Charlie are you there?
Daddy, daddy, are you there?
Charlie Charlie நீங்க இருக்கியா இல்லையா? சார்லி சார்லி நீங்க இருக்கியா இல்லையா? ஐயோ, சார்லி இங்க இருக்குதா? சரி சரி இரு, பயப்படாத, நம்ம அதுகிட்ட கேள்வி கேட்கலாம். சார்லி சார்லி நாளைக்கு நான் எக்ஸாம்ல பாஸ் ஆயிடுவேனா? சார்லி சார்லி நான் நாளைக்கு எக்ஸாம்ல பாஸ் ஆயிடுவேனா? என்னது நோவா? அப்ப நாளைக்கு நான் எக்ஸாம்ல பாஸ் ஆக மாட்டேனா?
அக்கா, இரு, இப்ப என்ன இப்ப நான் என் கேள்வி கேட்டுக்கிறேன். சார்லி சார்லி, நாளைக்கு எனக்கு ஸ்கூல் இருக்கா?
இது எஸ்ன்னு சொல்லுது. நாளைக்கு உண்மையாவே ஸ்கூல் இருக்கு. அப்படின்னா இது உண்மையாதான் சொல்லுது. ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கே.
ஐயோ, அக்கா, இப்ப என்ன பண்றது? நீ கேள்வி கேக்குறியா?
ஐயோ வேணாப்பா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நீயே கேட்டுக்கோ. சரி சரி இரு, நான் பென்சிலை சரி பண்ணிடுறேன்.
சரி இருக்கா, நாளைக்கு எக்ஸாம் இருக்கா இல்லையான்னு கேட்க போறேன். சார்லி சார்லி, நாளைக்கு எக்ஸாம் இருக்கா? சார்லி சார்லி, நாளைக்கு எக்ஸாம் இருக்கா? சார்லி சார்லி, நாளைக்கு எக்ஸாம் இருக்கா?
என்னது, நாளைக்கு எக்ஸாம் இல்லையா?
அக்கா, நாளைக்கு எக்ஸாம் இல்லக்கா, அதனால தான் நீ பாஸ் ஆக மாட்டேன்னு சொல்லிருக்கு. இது உண்மையாதான்க்கா சொல்லுது. இதுக்கு போய் நீ பயந்தியே. அக்கா, நம்ம கேள்விக்கு தான் எல்லாம் பதில் கிடைச்சிச்சுல. அம்மா, இந்த கேமை எப்படி க்ளோஸ் பண்ண போற?
அது ரொம்ப ஈஸிப்பா, சார்லியா ஈஸியா அனுப்பிச்சிடலாம். சார்லி சார்லி இங்க இருந்து போயிடு. சார்லி சார்லி இங்க இருந்து போயிடு. Charlie Charlie you go. Charlie Charlie you go. என்னது நோவா? ஐயோ சார்லி ப்ளீஸ் நீ போயிடு, நான் உன்னை தெரியாம கூப்பிட்டுட்டேன். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, நீ போ இங்க இருந்து.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
மாமா கொடுத்துருங்கம்மா ப்ளீஸ்.
என்னது இது?
அம்மா, ஐயோ அம்மா, அந்த பேப்பர் தயவு செஞ்சு கொடுத்துருமா, நாங்க சார்லி திருப்பி அனுப்பணுமா?
நான் வீட்ல இல்லைன்னா இந்த வேலை தான் நடக்குதா இங்க?
ஐயோ அம்மா குடுமா, அது அப்புறம் பேசிக்கலாமா?
டைம் இப்ப என்ன ஆகுது? ஒழுங்கு மரியாதை எழுந்து போய் படுங்க.
ஹம், சரி வா ஐசக், நம்ம தூங்க போலாம்.
ஹம், கொஞ்ச நேரம் வீட்ல எல்லாம் இதுங்க ரெண்டும் என்னென்ன பண்ணுதுங்க பாரு.
அக்கா, அம்மா இப்ப பாதியில கேம் நிறுத்திட்டாங்களே. இப்ப சார்லி இங்கே சுத்துமே. என்னக்கா பண்றது?
அத பத்தி கேட்காதடா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.